ஏ அப்பா, இந்த குட்டி பையன் என்ன அழகா இருக்கான். எப்பு இவன் பேர் என்னப்பு? ஆன்ட்டி, இவன் பேரு நவீன் கண்ணா. எப்பு பேரு நல்லா இருக்கப்பு. என்ற மருமவதான் பேரு வச்சிருக்கா பாரு, சுக்கி வரிக்கின்னுட்டு. இவ்விய பேரு மட்டும் என்னவா, ராணி சாணின்னுட்டு. இந்தாப்பு குழந்தைய வாங்கிக்க. எங்க பாருப்பு, உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி வச்சுக்க, என்ன திட்டம் போட்டாலும் இந்த கிழவிய வீட்ல இருந்து விரட்டி அடிக்கவே முடியாது. நான் காலம் முழுக்க இங்கதான் இருப்பேன். எக்கா பத்திரகாளி அக்கா, இவியலுக்கு நம்ம வீட்டுல பேய் இருக்கிறது தெரியாதாக்கா? தெரியாது சுதா. இன்னைக்கு ராத்திரி அந்த பேய் வந்து இந்த கிழவிய அடிக்கிற அடியில ஓட்டமா ஓட போகுது பாரு. நான் வாரேன். யாரா நீங்க? கண்ணு மண்ணு தெரியாம எங்க வீட்டுக்குள்ள ஓடி வாரா? வணக்கம், நான் தான் பந்தய நாட்டின் இளவரசன், பெயர் குத்தீஸ்வரன். நீ குத்தீஸ்வரனோ பூரீஸ்வரனோ எதுக்குல எங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கா? இவ்வீட்டில் இருக்கும் அனைத்து பேய்களையும் விரட்ட வந்துள்ளேன். முனியாண்டி எங்கெல்லாம் இருக்கா? இந்த வீட்டுல பேய ஓட்டுற நாய ஓட்டுறன்னு கண்டவியெல்லாம் வந்துட்டு இருக்காவ. இத கேட்டா யாருமே இல்லையா? ஆ எலா பேய்களா சீக்கிரமா வாங்கல. அடடடடா, வீட்டுல யாருக்குமே தெரியாம ரகசியமா வந்து திருட்டுத்தனமா ஐஸ்கிரீம் சாப்பிடுறது எப்படி நல்லா இருக்குது. வள்ளி மட்டும் நான் ஐஸ்கிரீம் சாப்பிடுறத பார்த்தானா எனக்கு எனக்கு ஆ எனக்கு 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 சுக்கி, உன் ஐஸ்கிரீம் உன் உரிமை, சீக்கிரமா சாப்பிடு. ஏ பாப்பா, சீக்கிரமா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு துட்ட கொண்டா, மணி வேற பதினொன்றரை ஆயிட்டு. இதுல மழை வேற பெய்ய பாவுதாட்டுக்கு, நான் அதுக்குள்ள வீட்டுக்கு போகணும். மணி பதினொன்றரை ஆயிடுச்சா? அச்சச்சோ அச்சச்சோ, பேய் வேற வரும்னு சொன்னாப்ல. ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுல மணியையே மறந்துட்டேனே. அம்மா சிறுத்தை வந்துட்டம்மா. என்ன கரண்ட் போயிருச்சா? ஒரே இருட்டா இருக்கு. ஐயோ, யாராச்சும் வீட்டுல இருக்கையிலா?
என்ன கிச்சன்ல இருந்து ஏதோ சமைக்கிற சத்தம் கேக்கு? ஐயம்மா ஐயம்மா, அம்மா இங்கதான் இருக்கீங்களா? நான் கூட அதுக்குள்ள பேய் வந்துருச்சோன்னு பயத்தே போயிட்டேன் போங்க. அம்மா என்னம்மா சமைச்சிட்டு இருக்கிய?
மட்டன் பிரியாணி.
அம்மா அதான் நாம எல்லாரும் தோசை ஊத்தி சாப்பிட்டுட்டோமே, பிறகு யாருக்குமா பிரியாணி சமைச்சிட்டு இருக்கிய?
வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, அவங்களுக்கு.
ஏது கெஸ்ட் வராவளா? அம்மா மணி பதினொன்றரை ஆயிடுச்சுமா. ராத்திரி பதினொன்றரை மணிக்கு எந்த கெஸ்ட்மா வர போறாவ?
கெஸ்ட் வருவாங்க, கண்டிப்பா கெஸ்ட் வருவாங்க.
உம்மா. என் செல்ல அம்மால பிரியாணில எனக்கு ஒரு மட்டன் பீஸ் கொடுங்கப்பா.
ம், கொடுக்கறேன்.
என் செல்ல அம்மா, புஜ்ஜி அம்மா. உம்மா. ஏம்மா என்னம்மா சிங்கம் மாதிரி உருமிக்கிட்டே போறிய? என்ன குசு குசுன்னு சத்தம் கேக்கு?
ஏய் சுக்கி, நான் தாமட்டி.
அட நம்ம வள்ளி. எட்டே வள்ளி, என்ன ஆச்சுடி உனக்கு? எதுக்கு குப்பை தொட்டிக்குள்ள ஒளிச்சிட்டு இருக்கா?
ஏய், உப்பு மூட்டெல்லாம் ஏறாதடி, கீழே இறக்கு.
ஆ அசுக்கு புசுக்கு. யாமட்டி வள்ளி, ஒன்றரை சைஸ்ல உப்பு மூட்டை ஏற முடியாதுங்கிற காண்டத்துல என்ன இறங்க சொல்றியா? முடியவே முடியாது, நான் இறங்க மாட்டேனே.
ஏய், நான் சொன்னா கேளுடி, தயவு செஞ்சு கீழே இறக்கிறு.
ஓ, என்ன ஆச்சுனே தெரியல டி வள்ளி, உன்கிட்ட பேசிட்டு இருக்கும் போது அப்படியே காத்துல பறக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது.
ஏய், நீ காத்துல தாமட்டே பறந்துட்டு இருக்க. தயவு செஞ்சு கொஞ்சம் திரும்பி பாரு, உனக்கே புரியும். ஏய், நீ பேய் கூட தாமட்டே உப்பு போட்ட ஏறி இருக்கா.
எடே வள்ளி, என்னை காப்பாத்துடி, எங்க பேய் எங்கேயோ கூட்டு போகுது. Oh my God! நான் இல்ல. அக்கா, என்னக்கா, ஏதோ டவுன் பஸ்ல போற மாதிரி கூட்டு போயிட்டு இருக்கியே. தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க, கீழே இறங்கி ஓட்டமா ஓடிடுறேன். ம்.
ஏன்னா பூனை சீக்கிரமா புதையல தேடல, நல்லா தங்க புதையலா தேடி கண்டுபிடிக்கணும், சரியா? Meow, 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 meow. ம், சுக்கியா? யா சுக்கி, எங்கப்பா போற? நில்லுப்பா. ஏ, யாரு மூக்க மவளா? யா சுக்கி, நான் தான்ப்பா பூமாரி.
ஏட்டி பூமாரி, நீயா? என்ற நிலைமைய பாத்தியாட்டி?
யா சுக்கி, எதுக்குப்பா வேட்டிய பிடிச்சிட்டு பறந்துட்டு இருக்கா?
வேட்டியா? அடியே பூமாரி, மனசாட்சியை தொட்டு சொல்லு, உனக்கு இத பார்த்தா வேட்டி மாதிரி அடி இருக்கு.
ம், ஆமாப்பா.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் பேய், நம்பர் நாலு முனியாண்டி தெரு, கடைசி வீடு. கதவை திறந்தா
ஏ ஹாய்ப்பா, நான் தான்ப்பா பூமாரி, இதுதான்ப்பா என் வீடுன்னு சொல்லுவா. இவளை நல்லா பயமுறுத்தி இருக்க நாளைக்கு, சரியா? ஓகே.
ஏடி பூமாரி, நாளைக்கு பேயோட சந்திப்போம். டாடா பாய்.
ம், டாடாப்பா, பாய் பாய். எலா பூனை, பாத்தியால என் ஃப்ரெண்டு வேட்டிலேயே பறந்து போறா. நெசமாவே சுக்கி ரொம்ப டேலண்டட் தான்.
ஆத்தே, இந்த பேய்க்கு பயந்து எம்புட்டு நேரம் தான் இந்த விளக்க புடிச்சிட்டு இருக்கிறது, கையெல்லாம் நோவுதே. ஆத்தே, பேய் வந்துட்டாட்டுக்கே.
ஐயாசி கோஹா கேம்போ ஹை பாப்பி சப்பச்சாங் கோய். நல்ல வேலை பேய் ஓடிட்டு. ஆத்தே, என்ன போன பேய் மறுபடியும் வருது. ஐயாசி கோசா கெக்கப்ப கோங்கை மாசிக்கு போச்சா கோய். அப்பாடி போயிருச்சா? முதல்ல விளக்க இறக்கி வைப்போம், கையெல்லாம் நோவுது. எப்படி சிக்கிருக்கேன் பாத்தீங்களாப்பா? அம்மாடி, யாரு எந்நேரத்துல போன் அடிக்காவோ? ஐயோ, யாரு?
எட்டு பத்து நான் தான் மட்டும் பேசுறேன். யாப்புல நீ வெங்காயம் கேட்டால சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா?
அட பாவி மனுஷா, உன்னை நான் எப்ப வெங்காயம் வாங்கிட்டு வர சொன்ன, நீ இப்பமா போன் அடிக்கா?
அம்மாடி.
எட்டு பத்து என்னடி ஊ ஊன்னு உருமிக்கிட்டே இருக்கா? சீக்கிரமா என்ன வெங்காயம்னு சொல்லு, நான் வேற சுவாலிய பார்க்கணும். பத்து எட்டு பத்து ஏதாச்சும் பேசுடி.
நீங்கள் அழைக்கும் வாடிக்கையாளர் பேயிடம் செம அடி வாங்க உள்ளார். தயவு செய்து சிறிது நேரம் கழித்து அழைக்கவும்.
அப்ப பேயை தயவு செஞ்சு எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
ஏய் டுன்டு நாட்டி, எனக்கே டிமிக்கி கொடுக்கறியா?
எல்லாரும் பேய் கிட்ட பேய் அடி வாங்கிட்டு இருக்கோம். யாரு காண்டாமிருகம் கக்கூஸ் போன மாதிரி கொரட்டை விடுறாவ? எல்லாரும் பேய் கிட்ட பேய் அடி வாங்கிட்டு இருக்கோம். இவ என்னடான்னா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காவ. எள்ளுவாய பூக்களையே யாரடுத்தும் பார்க்கலையே. நாங்க எல்லாரும் பேய் கிட்ட பேய் அடி வாங்கிட்டு இருக்கோம். நீ எள்ளு வாய பூக்களை பல்லு விளக்க பாக்கலன்னா பாட்டு பாடிட்டு இருக்கா. நில்லு, உன்னை பேய் கிட்ட இப்பவே மாட்டி விடுறேன்.
கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட கூட்டி வருங்க.